Hello viewers, LifeStyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நேத்தியிலிருந்து ஒரு தகவல் ஊர்ல ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அதுவும் கேரளா மாநிலத்துல இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு நியூஸ் வந்து ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அது சம்பந்தமா தான் பேச போறோம். கேரளாவில் உள்ள தகவல் இங்கே ஏன் பேசணும் அப்படின்னா, அது இங்க சம்பந்தப்பட்டது, குவைத் சம்பந்தப்பட்டது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்க குவைத்துல இருக்கக்கூடிய கல்ஃப் பேங்க்ல லோன் எடுத்துட்டு கிட்டத்தட்ட 700 கோடி வரைக்கும் ஏமாத்திட்டாங்க மலையாளிகள் அப்படின்ற மாதிரி அந்த தகவல், அந்த நியூஸ் பரவிக்கிட்டு இருக்கு. அது என்ன, எப்படி நடந்துச்சு அப்படின்றதான் இதுல விளக்கமா பார்க்க போறோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா, இங்க குவைத்துல வந்து கல்ஃப் பேங்க் மட்டும் இல்லைங்க, எல்லா பேங்க்லயுமே இந்த வெளிநாட்டவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலைக்கு வர்றாங்க அப்படின்னா, பொதுவா அவங்கள மட்டும் சொல்லலை, எல்லாருமே பொதுவா எல்லா வெளிநாட்டவர்களுமே ஒரு தனியார் துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷூனிசாவில இருக்கக்கூடிய நபர்கள் என்னன்னா, ஊர்ல வந்து எப்படி லோன் எடுப்பாங்களோ அது மாதிரி இங்கேயும் லோன் எடுக்கக்கூடிய ஒரு முறை இருக்கு. அந்த வகையில ஊர்ல லோன் எடுத்தா வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கும். இங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மி தான், 7% இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப குறைவான இதுதான். அதுலயும் பாத்தீங்கன்னா ரொம்ப சுலபமாக கிடைச்சிடும், ப்ராசஸிங் ரொம்ப சுலபம். அதனால என்ன பண்றாங்க, நிறைய பேர் அவரவருடைய கஷ்டம், குடும்ப சூழ்நிலைகளுக்காக லோன் எடுக்கிறாங்க. அதை சரியான முறைப்படியும் கட்டக்கூடியவங்களும் இருக்காங்க. அந்த வகையில ஒரு சில பேர் பண்ணக்கூடிய தப்பு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மொத்த இதையுமே வந்து நம்ம இந்தியர்கள் அப்படின்ற வகையில வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு கெட்ட பேர் விளைவிக்கக்கூடிய வகையில இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா 1425 பேர் வந்து அவர்களுடைய பேர் லிஸ்ட், அந்த 1425 பேரும் வந்து லோன் எடுத்துட்டு கல்ஃப் பேங்க்ல கட்டாம இங்க இருந்து வந்து ஊருக்கு போய் தங்கிட்டாங்க. இதுல அதிகமான நபர்கள் UK, US, America, Canada இந்த மாதிரியான நாடுகள்ல போய் அங்க செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. இதுல குறிப்பா கிட்டத்தட்ட 700 பேர் பாத்தீங்கன்னா நர்ஸா வேலை பார்க்கக்கூடியவங்க மினிஸ்ட்ரியில, இங்க இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அமைச்சகத்துல சுகாதாரத்துறையில நர்ஸா வேலை பார்த்த 700 நர்ஸுகள் உட்பட இதுல வந்து மொத்தம் 1425 பேரு லோன் எடுத்துட்டு கட்டாம போயிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி புகார் வந்திருக்கு. அதனால இது என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மாதிரி 1-2 பேர்னு போயிட்டே இருந்த அந்த கவுண்டிங் வந்து ஏறி இன்னைக்கு 1425 வந்ததோட, இங்க கல்ஃப் பேங்கினுடைய முக்கியமான அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்னா, நேரா கேரளாவுக்கு போய் கேரளாவுல வந்து ஏடிஜிபியை சந்திச்சு வந்து இது சம்பந்தமா இங்க எல்லா ரிப்போர்ட்டையும் அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இங்க இந்த ஸ்டேட்ல இருந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்களோட எல்லா ப்ரூஃபும் தான் இருக்குமே, அட்ரஸ் ப்ரூஃப், பாஸ்போர்ட் எல்லா டீட்டெயிலும் தான் இருக்குமே. இது எல்லா டீட்டெயிலும் அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணி வழக்கு தொடரணும் அப்படின்ற மாதிரியும் அதை ரெக்கவர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் அங்க போடப்பட்டிருக்கு. இதுல 10 பேர்கிட்ட வந்து வழக்கு தொடரப்பட்டிருக்கிறதாவும் இதை வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா, இங்க லோன் வந்து ஆரம்பத்துல லோன் ரொம்ப சுலபமா கிடைக்கிறதுனால என்ன பண்ணாங்கன்னா, ஷூன் விசாவுக்குள்ள இருக்கவங்களுக்கு வந்து 250 தினார் ஆரம்பத்துல இருந்துச்சு. இப்போ வந்து 300 தினார் இருந்தா போதும். இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு 300 தினார் இருந்தா உங்களுக்கு ஈஸியா ரொம்ப உடனே ஒரு 4-5 மாசம் சம்பளம் சரியா அதுல வந்து சேலரி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு உடனே வந்து லோன் கொடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட நம்ம இந்திய மதிப்புக்கு 60 லட்சத்துல இருந்து 1.25 கோடி 2 கோடி வரைக்குமே லோன் வாங்கிட்டு ஏமாத்திருக்காங்க. அந்த மாதிரி இங்க ஆரம்பத்துல வந்து சின்ன அமௌண்ட் லோன் வாங்கி சரியான முறையில கட்டுறது, கட்டி முடிச்சதோட பாத்தீங்கன்னா அந்த லோனை வந்து பாதி கட்டிட்டு இருக்கும்போது கூட இன்னும் எக்ஸ்ட்ராவா சேர்த்து கூட வாங்கிக்க முடியும். இல்ல ஒரு தடவை கட்டி முடிச்சிட்டாக்க திரும்ப வந்து வாங்கிக்கிற மாதிரியும் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இல்ல அப்படின்னா அவங்களே வந்து கேட்கக்கூடிய இதுவும் இருக்குங்க. அந்த மாதிரி லோன் வாங்கிட்டு தான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சின்ன அமௌண்ட் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பெரிய அமௌண்ட் வாங்கிக்கிட்டு இங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டா அவங்க எப்படி கட்ட முடியும், எப்படி நம்மள்ட்ட இருந்து ரெக்கவர் பண்ணுவாங்க, அப்படியே அபேஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரியான இதுல வந்து வெளியில போய் செட்டில் ஆயிடுறாங்க. ஸோ அதனாலதான் அந்த அமௌண்ட்டை எப்படியா ரெக்கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா கவர்மெண்ட்டை நாடி வந்து கல்ஃப் பேங்க் போயிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிஆர்பிசின்னு சொல்லக்கூடிய, அதாவது கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர்னு சொல்லக்கூடிய அந்த 188 சட்டப்படி பாத்தீங்கன்னா வெளிநாட்டவர்கள் வந்து, அதாவது இந்தியர்கள் வந்து வெளிநாட்டுல போய் ஒரு குற்றம் புரிஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த குற்றம் வந்து இந்தியாவில இருந்து குற்றம் பண்ணா என்ன தண்டனையோ அந்த மாதிரியான அதுக்கு சமம் அப்படின்ற மாதிரி இது இந்த 188 சிஆர்பிசி அந்த சட்டம் சொல்லுது. அந்த சட்டப்படி வழக்கு தொடரப்படணும், எல்லார் பேர்லயும் இந்த ஒரு வழக்கு தொடரும் அப்படின்ற மாதிரி அந்த தகவல்ல சொல்லப்படுது. அதனால அது எப்படி ரெக்கவர் பண்ண போறாங்க, என்ன மாதிரி இது நடக்க போகுது, இல்ல கண்டிப்பா இதெல்லாம் ரெக்கவர் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பண்ணிடலாமா அப்படின்னா அது கண்டிப்பா அந்த கவர்மெண்ட் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா பண்ண முடியும். ஆனா இது ஒருபோதும் இவங்க வந்து சின்ன தொகையா இருந்தா கூட பிரச்சனை இல்லை, இந்த அளவுக்கு 700 கோடி மதிப்பிலான தொகைன்றப்பதான் அவங்க அங்க டைட் பண்ணதுனால கண்டிப்பாக இது சிறுக சிறுக அவங்க வந்து கண்டிப்பா அதை அடைச்சா மட்டும்தான் அதுல இருந்து வெளிவர முடியும் அப்படின்ற மாதிரியோ, அல்லது வெளியில எங்கேயும் போறது வர்றது டிராவல் பேன் அந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய நபர்களா இருந்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த அமௌண்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கட்டி முடிக்கிறதுக்கு வழியை பாருங்க. ஆனா இதுல நிறைய பேர் வெளியில போயிருந்தாலுமே அங்க இருந்துகிட்டும் அடைக்கக்கூடியவங்க இருக்காங்க. அது மாதிரி அடைக்கிறதுக்கு ஆப்ஷனும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சே பாத்தீங்கன்னா இங்க இருந்து பேங்க் லோன் வாங்கிட்டு போனவங்க ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஊர்ல ஏதோ சம்திங் சில பிரச்சனைகள்னால அவங்களால திரும்பி வர முடியல, விசா எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. ஆனாலும் ஊர்ல இருந்து வேலை பார்த்து அதுக்குண்டான அமௌண்ட் எவ்வளவோ மாசம் மாசம் இங்க வந்து அவங்க இங்க உள்ள ஒரு நபருக்கு தெரிஞ்ச மூலமா அவருடைய காசை அங்க ஊர்ல கொடுத்துட்டு இங்க தினார் மூலமா பேங்க்ல வந்து மாசம் மாசம் அடைச்சிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா அடைச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அது கிளியர் ஆயிடும், எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த மாதிரி இந்த ஒரு இஷ்யூ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வைரலா பேசப்பட்டு போயிட்டு இருக்கு. இதுல வந்து மலையாளிகள் மட்டும்தான், கேரள மாநிலத்தவர்கள் மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. அதிகமான நபர்கள் கேரள நாட்டவர்களே தவிர இதுல நார்த் சைடு உள்ள இந்தியர்களாகவும் இருக்கலாம், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்திய தமிழர்களும் இதுல உட்படுவாங்க.
இதுல வந்து அந்த லிஸ்ட் வந்து மொத்தமாவே நார்த் சைட்ல அப்படின்றப்போ மொத்த லிஸ்டையும் அவங்க எடுத்துட்டு போயிருக்காங்களே தவிர, நியூஸ்ல அந்த மாதிரி பேசப்படுதே தவிர இதுல மொத்தம் அவங்க மட்டும்தான் அப்படின்றது கிடையவே கிடையாது. எல்லாருமே லோன் எடுக்குவாங்க தான். தமிழர்களா இருந்தாலும் சரி, மலையாளிகளா இருந்தாலும் சரி, நார்த்தில் இருக்கக்கூடிய நம்ம வட மாநிலத்தவர்களா இருந்தாலும் சரி, எல்லாரும் எடுக்கக்கூடியவர்கள் தான். இதுல அதிகமான நபர்கள் அப்படின்றனாலதான் இந்த ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை எப்பவுமே நாம தான் ரொம்ப அறிவாளி புத்திசாலி அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. பல நாள் திருடன் என்றாவது ஒரு நாள் அகப்படுவான். ஸோ அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நாள் பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.